ஏழு வருஷம் ஆயிடுச்சு, இனி என்னோட ஆசை நிறைவேறுமானு தெரியல அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கின மணிமேகலை ஃபீல் பண்ண வைத்த அந்த வார்த்தை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் மணிமேகலை பார்த்தீங்கன்னா Zee Tamil dance Jodi dance ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போ தொகுப்பாளினியாக இருந்துட்டு வராங்க. அந்த ஷோவில் அவங்களுடைய பல நாள் கனவு குறித்து ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு கண் கலங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகி பலவிதமான கமெண்ட்டுகளை குவிச்சிட்டு வருது. அண்ட் அதே போல் ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. காலேஜ் படிக்கும்போதே தொகுப்பாளினியாக மாறின விஜய் மணிமேகலை நைன்டிஸ் ரசிகர்களினுடைய ஃபேவரட் தொகுப்பாளினிகளில் ஒருத்தவங்களாக இருந்தாங்க. இப்போ இருக்கிற டூ கே ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க பரிச்சயமானவங்க தான். ஆரம்பத்தில் ஸ்டார் மியூசிக்கில் தொகுப்பாளினியாக வேலைக்கு சேர்ந்தாங்க. காலேஜ் படிக்கும்போதே இவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புனால அவங்களுடைய குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஏழு வருடங்களாக அந்த சேனல்லையே அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் டான்ஸ் மாஸ்டரான ஹுசைனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஹுசைனை காதலிக்கிற விஷயத்த முதல் முறையாக தன்னுடைய அப்பா கிட்ட தான் மணிமேகலை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஹுசைன் அப்படிங்கிற பேரை கேட்டதுமே அவங்களுடைய அப்பா பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு திருமணத்துக்கு சம்மதிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். பல பெற்றோர்களை போலவே மணிமேகலையினுடைய பெற்றோரும் மதத்தை காரணம் காட்டி திருமணத்துக்கு சம்மதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மணிமேகலை நான் ஹுசைனை தான் காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா விடாப்பிடியாக இருந்து வீட்டை விட்டு வெளியேறி ஹுசைனை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. நண்பர்கள் முன்னிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மணிமேகலை ஹுசைன் திருமணம் நடந்தது. திருமணமான புதுசில் அதிகமாக கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலை வாழ்க்கையில் நல்ல ஒரு இடத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த ஊரில் பெரிய பண்ணை வீடு ஒன்றையுமே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் பெரிய வீடு ஒன்றையும் வாங்கியிருக்கிறாங்க. காரு, பைக்கு இந்த மாதிரி பயங்கர ஆடம்பரமாக மணிமேகலையினுடைய வாழ்க்கை இப்போ மாறி இருக்குது. ஆனாலும் மணிமேகலையினுடைய குடும்பத்தினர் இது வரைக்குமே மணிமேகலை கிட்ட பேசலை. ரீசெண்டாக தான் மணிமேகலையினுடைய அம்மா அண்ட் தம்பி வந்துட்டு மணிமேகலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மணிமேகலையினுடைய அப்பா மட்டும் இன்னமும் மணிமேகலை கிட்ட பேசவே இல்லை. இது குறித்து பல இடங்களில் மணிமேகலை ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த வாரத்தில் Zee Tamil dance Jodi dance ஷோவில் பக்தி ரவுண்ட் நடைபெற்றிருக்குது. அதில் மணிமேகலை தன்னுடைய நீண்ட நாள் கனவு குறித்து கண்கலங்க பேசியிருக்கிறாங்க. அதாவது அந்த ஷோவில் மனசில் எதனா நினச்சிக்கிட்டு அதை காணிக்கையாக போட சொல்லி மணிமேகலையோட தொகுப்பாளராக இருக்கிற விஜய் விஜய் சொல்ல மணிமேகலை அந்த இடத்துல எமோஷ்னலாக இருக்கிறாங்க. அப்போது நான் இந்த விஷயத்தை வெளியே சொல்லவா வேண்டாமான்னு எனக்கு குழப்பமாக இருக்குது. ஒருவேளை நான் இந்த இடத்துல என்னோட மனசில் இருக்கிற கஷ்டம் கவலையையும் சொன்னால் இதை போய் இந்த இடத்துல பேசணுமான்னு நினைப்பாங்க. அதனால் நான் என்னோட கஷ்டத்தை வெளியே சொல்லாமலேயே காணிக்கையாக போடுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த குடத்துக்குள்ளே காணிக்கையை போட்டுடுறாங்க. அதை தொடர்ந்து விஜய் பேசும்போது மணிமேகலை எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பேசும்போது மட்டும் அவங்க உடஞ்சி போயிடுவாங்க. எல்லா பெற்றோர்களுமே தங்களுடைய மகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசைப்படுவாங்க.
அதே போல் மணிமேகலையினுடைய பெற்றோருமே ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசைப்படி இப்போ மணிமேகலை நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால் மணிமேகலை ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுடைய அப்பா சீக்கிரமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருவார், வந்து மணிமேகலை கூட சேருவார் அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. அதுக்கு மணிமேகலை அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏழு வருஷம் ஆயிடுச்சு, அப்பா இன்னும் அவருடைய முடிவுலேருந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை, இனிமேலும் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோஸ் இணையத்தில் பயங்கரமாக வைரலானதை தொடர்ந்து ரசிகர்கள் பலருமே மணிமேகலை அவங்களுடைய அப்பாவோட சீக்கிரமே சேர்ந்துக்கணும், மணிமேகலையுடைய அப்பா அவங்களை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.